இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ்ல தற்பொழுது பல சீரியல்கள் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அந்த வகையில அடுத்ததா ஜீ தமிழ்ல புதிய serial ஒன்று வர இருக்கு. இந்த சீரியல்ல sun tv சீரியல்ல நடிச்ச முக்கிய நடிகர்களும் நடிக்க இருக்காங்க. அவங்க யார் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். அதாவது சன் டிவியோட ரோஜா சீரியல்ல நடிச்ச ஹீரோ சிப்பு சூரியன் மற்றும் அன்பே வா சீரியல்ல நடிச்ச ஹீரோ விராத் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஜீ தமிழ்ல ஒரு புதிய சீரியல்ல நடிக்க இருக்கிறதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதை தொடர்ந்து நடிகை சாயா சிங் மற்றும் மீனாட்சி பொண்ணுங்க serial சௌந்தர்யா ரெட்டி ரெண்டு பேரும் இதுல கதாநாயகிகளா நடிக்க இருக்காங்க. மேலும் இந்த serial குறித்த ப்ரோமோ விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.